வீடியோ பதிவில் வந்துட்டு பன்னிரெண்டு ராசிக்காரங்கள் எந்தெந்த மரங்களை நம்ம வளர்க்கும் பொழுது எப்படிப்பட்ட சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம் பொதுவாவே வந்து இந்த மரம் வளர்த்தல் பத்தி எதனால சிறப்பான ஒரு யோகம் தருது அப்படின்னா அந்த காலத்தில் இருந்த முன்னோர்கள் ஆகட்டும் அவங்க வந்து மரத்தை வளர்த்து அதற்குண்டான ஒரு வழிபாட்டை செஞ்சு தான் வந்து அவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு யோகம் ஒரு பலனாகட்டும் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் இது எல்லாமே வந்து கொடுத்துட்ருக்கு ஒரு கன்று வைக்கிறீங்க அப்படின்னா கட்டாயம் அதிலேருந்து ஒரு வளர்ச்சி தான் நமக்கு வந்து தரும் ஸோ அதனால தான் வந்துட்டு வாழை மரம் எப்படி வாழை வாழையாக தலைத்து வளருதோ அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் முன்னேற முன்னேற்றி கொண்டே போக வேண்டும் ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த மரங்களை வளர்த்து அதன் மூலமா நம்ம வந்து புண்ணியம் தேடிக்கிறதாகட்டும் அதன் வழியா பலன் தேடிக்கிறதாகட்டும் இது எல்லாமே வந்து செஞ்சிட்டு இருக்கோம் இது வந்து ஒரு புதுசா வந்த விஷயம் கிடையாது முன்னோர்கள் வந்து வழி வழியாக வந்துட்டு அவங்களுக்கு உண்டான நட்சத்திரத்துக்குரிய மல மரங்களை வந்து நன்று நன் ஸோ நட்டு ஸோ அந்த மரங்களை நட்டு அதன் வழியாக அவங்க பலன் பெற்ற வகையை பற்றி தான் இப்போ பார்க்க இருக்கிறோம் அடுத்து வரக்கூடிய இந்த கடகராசி கடகராசியில் முதலாவதாக வரக்கூடிய இந்த புனர்பூசம் நட்சத்திரக்காரங்க ஏற்கனவே வந்து கடந்த மிதுன ராசிலேயே பார்த்தோம் ஸோ அதே புனர்பூசணம் நட்சத்திரக்காரங்க கடகராசியில் பிறந்திருக்கீங்கன்னா நீங்கள் வந்து செய்யக்கூடிய ஒரு வழிபாடு என்ன மரக்கன்ற நட்டால் எனக்கு வாழ்க்கையில் திருப்பம் தரும் அப்படின்னு பார்க்கலாம் ஸோ நீங்கள் வந்து கட்டாயம் வியாழக்கிழமை தினத்திலையோ அல்லது இந்த புனர் நட்சத்திர தினத்திலையோ வந்து கட்டாயம் நீங்கள் செய்ய வேண்டியது மூங்கில் செடியை வந்து நட்டு வைக்கணும் அதை சுற்றி ஒரு மஞ்சள் துணியவும் சுற்றி வைங்க உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சுபகாரிய தடைகள் அடுத்து பார்த்தோன்னா குழந்தையின்மை பிரச்சனை நிறையா பேர் திருமணமாகி பல வருஷங்களாகியும் குழந்தை பாக்கியம் கிடைக்கலன்ற ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்குது ஸோ அப்படிப்பட்ட பிரச்சனைகள் ஆகட்டும் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஆசிரியர் தேர்வு எழுதக்கூடியவங்க நிறையா பேர் இருப்பீங்க ஸோ ஆசிரியராக இருக்கிறவங்களுக்கும் சரி ப்ரமோஷன் வராமல் இருக்குது ஸோ இவங்க எல்லாருமே வந்து இந்த மரக்கன்ற தாராளமாக நட்டும் பொழுது உங்களுக்கு உண்டான பலன் உறுதியாக வந்து கிடைக்கும் ஸோ இந்த பதிவில் வந்து ரொம்பவே ஒரு அருமையான தகவல் தான் பார்த்தோம் ஸோ பனிரெண்டு காரங்களுக்கும் சரி எந்த மரக்கன்று நட்டால் நமக்கு எந்தெந்த ஒரு முறையான ஒரு பலன் கிடைக்கும் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் வாழ்க்கையில் மாற்றங்கள் கிடைக்கும் இதெல்லாமே வந்து ஒரு நிலையாக வந்து பார்த்துட்டோம் ஸோ அடுத்த ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன் அது வரைக்கும் நன்றி வணக்கம்